வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா சீனி வரங்காய் கொத்தவரங்காய் சொல்லக்கூடிய இதில் வந்து உசிலி. அதற்கு தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு நூறு, துவரம்பருப்பு நூறு, மிளகாய் நூறு, மூன்று மிளகாய், சோம்பு, பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. சீனி வரங்காயை சிறிது சிறிதாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம். தண்ணீரில் சீனி வரங்காய் கொத்தவரங்காயை நமக்கு வேக விட்டுக்கிறோம். முதல்ல அந்த பருப்பை மிக்சிலேயோ இல்லை அம்மிலேயோ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், சிறிய வெங்காயம் ஐந்தாறு வெங்காயம், ஒரு வரமிளகாய், தேவையான உப்பு, தேங்காய் பூ, கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம் தாளிக்கிறது. சீனி வரங்காய் நல்லா அவிஞ்சிக்கிட்டு இருக்குது. தண்ணியில் நல்லா கொதித்து தேவையான உப்பு இதிலே சேர்த்து போட்டுக்கிறோம். தண்ணி உருண்டைகளாக உருட்டிக்கிட்டு அவைய விடப்போம். இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி இட்லி சட்டி இல்லைன்னா குக்கரில் வந்து வேக விட்டுக்கணும். வேக விட்டுக்கிறோம். அரைத்த மா இது வந்து பருப்பை இந்த மாதிரி உருட்டி தனியாக எடுத்துக்கிறோம். ஆவியில் வேக விட வச்சுருக்கோம் இட்லி சட்டியில். உருண்டைகளை அவித்ததை எடுத்து வச்சுருக்குறோம். அவிச்சு நல்லா ஜம்முன்னு அவித்த உருண்டைகளை எடுத்து வச்சுருக்கோம். சீனி வரங்காயை அவிச்சு இது பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டோம். சீனி வரங்காயை அருமையாக இருக்கு பாருங்க, பச்சை பச்சை சீனி வரங்காய், கொத்தவரங்காய். எண்ணெயை விட்டு தாளிச்சிக்க போகிறோம். எண்ணெயில் எண்ணெய் விட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் எண்ணெய் நல்லா த கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா தாளிச்சிருச்சு, பொன்னிறமாக வந்துருச்சு. அதில் சிறிய வெங்காயம், ஒரு மிளகா, வர வரமிளகாய் ஒன்று, சிறிய வெங்காயம் அஞ்சாறு, உப்பு தேவையான அளவு. அவித்து வைத்த உருண்டைகளை வந்து எடுத்துக்கிறோம். தேவையான அளவு எடுத்து பருப்பு உருண்டைகளை அவித்து எடுத்துக்கொண்ட உருண்டைகளை இது தாளிக்கிறதுல போட்டுக்கிறோம்.
இதை அவித்த இந்த சீனி வரங்காய் கொத்தவரங்காயை அதில் போட்டு கிண்டிக்கிறோம். அருமையான சீனி வரங்காய் கொத்தவரங்காய் உசிலி இப்பொழுது ரெடி. அருமையான உசிலி. இது சாம்பார் சாதம், மோர் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூப்பரான சீனி வரங்காய் கொத்தவரங்காய் உசிலி ரெடி. உசிலி கொத்தவரங்காய் சீனி வரங்காய் உசிலி ரெடி. இதை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திக்கிங்க. இல்லை சிறிது தேங்காய் பூவையும் தூவி போட்டுக்கிறோம். சூப்பராக இருக்கும். நல்லா உசிலி கொத்தவரங்காய் சீனி வரங்காய் என்று சொல்லக்கூடிய இது உசிலி ரெடி ஆகிடுச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. நன்றி.